எஸ்டிஎஃப்காருமே கலந்து அடித்து தான் இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் பலி.
ஆ.
அப்பா இருந்தால் மீதி எல்லாரையுமே அவங்க சுட்டு அடிச்சது, கொன்னது, அடித்தது, பின் அதுதான் முதல் பலி.
ம்.
பொதுஜனம் பாதிக்கப்பட்டு ஓடி பிஎஸ்எஃப் அப்படின்னு கருப்பு துணி கட்டிக்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள தான் போட்டிருந்தாங்க.
ஆனால் பயந்து ம்.
Veerappan ஐ பிடிக்கிறோம் அப்படின்னு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அவங்கங்க ஊர் ஊருக்கெல்லாம் கேம்ப் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் அதிரடிப்படை அப்படின்னு அவங்களும் ஊர் ஊரில் எல்லா ஊர்லேயும் கொண்டு போய் வச்சு பட்டையாக அடி அடின்னு அடித்து தண்ணியில் முழுக்கி எங்கள் அப்பாவையும் என்னையும் பயங்கரமான சித்திரவதை பண்ணிவிட்டாங்க.
ஊரில் எல்லா ம். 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 ஆ.
என்னை கதம்பனாத்து கவத்தில் கட்டி இப்படி பின்னாடி கையை கட்டி மேலே தூக்கி தொங்க விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த சோழர் வந்து இப்படி திரும்பிக்கிச்சு,
ஓ, கை ரெண்டும் மாறி வருது, இப்படி ஷோல்டர் தொங்க ஆரம்பி
சோழர் மேலே திரும்பி பிரச்சனை ஸ்டார்ட். அது ஸ்டார்டிங். அது அந்த ஸ்டார்டிங்லேயே முதல்ல எங்கள் அப்பா மாதையனும் சித்திரப்புட்டியா கிழமை அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் அப்படின்னு சொல்லி இது இங்கே வே வேப்ப மரத்து போட்டு இது மேலே அஞ்சு பேர் நாலு பேர் இப்படி இந்த இந்த இதை காலை மட்டும் இப்படி மடக்குவாங்க.
ஆரம்ப காலம். ஆ. கீழே எடுத்து ஆ. அடிங்கப்பா.
அவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணுவாங்க.
ஆ.
அடி ஏகமாக ரத்தமாக வர அளவுக்கு அடிச்சு விட்டாங்க. வீட்டுக்கு ஏகமாக அடி. எங்கே பார்த்தாலும் போயிட்டாரு.
நல்லா உள்ளி. ஆ.
எங்கள் அப்பனை கூட்டிகிட்டு வரட்டும், எங்கள் அம்மாவை அனுப்புங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாவை அனுப்பிச்சி விட்டு எங்கள் அப்பனை வர வச்சான்.
ஆ. ஆ.
எங்கள் அப்பா வந்ததுக்கு பிறகு எங்கள் அப்பனையும் அடிச்சு விட்டாங்க பயங்கரமாக.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போறோங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது Karnataka மாநிலம் சாமராஜநகர் மாவட்டம் அனூர் வட்டம் ஊக்கியம் பஞ்சாயத்து அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் தான் இருக்கிறேங்க. இங்கே வந்து காட்ராஜா Veerappan அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து சொல்லப்போனால் குறிப்பாக இந்த ஏரியா மக்கள் நிறைய பேர் பாதிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுலேயும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இவர் வந்து இவருடைய அப்பா ஆரம்ப காலத்தில் வந்து அந்த அதிரடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னால் வந்து நிறைய அந்த போலீஸ்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. Veerappan ஐ பிடிப்பதற்காக இப்போ போலீஸ்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த தகவலை கேட்டு அதில் பயந்து இவருடைய அப்பா அதை சொல்லப்போனால் தூக்கு போட்டு இறந்துடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அதிரடிப்படையெல்லாம் வந்து இவங்க மாதிரி உள்ளவங்களாம் நிறைய சித்திரவதையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை சார்ந்த தகவலை வந்து நம்மளுடைய ஐயா கிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேங்க. வாங்க இவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
வணக்கம், என் பேர் மாதேஷ் அப்படின்னுங்க.
ஆ,
நான் பட்டக்கார மாதேஷ் அப்படின்னு.
என்ன ஊருங்க நீங்கள்?
நாங்கள் வந்து அஞ்சிப்பாளையங்க, நல்லூர் அஞ்சிப்பாளையம்.
ஆ, இது என்ன மாவட்டத்தில் இருக்குது, என்ன மாநிலத்தில் இருக்குது?
இது சாமராஜ் நகரம் டிஸ்ட்ரிக்கு, அனூர் தாலுக்கா, உக்கிங் கிராம பஞ்சாயத்து, அஞ்சிப்பாளையம் கிராமம்.
ஆ. ஆ. ம். ஆ. ம்.
இங்கே வந்து நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாம் நாங்கள் தோட்டத்தில் இருக்கிறோம் காட்டில்.
ம். ம்.
ஆனால் பிஎஸ்எஃப் அப்படின்னு கருப்பு துணி கட்டிக்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள தான் போட்டிருந்தாங்க.
ம்.
Veerappan ஐ பிடிக்கிறோம் அப்படின்னு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அவங்கங்க ஊர் ஊருக்கெல்லாம் கேம்ப் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் அதிரடிப்படை அப்படின்னு அவங்களும் ஊர் ஊரில் எல்லா ஊர்லேயுமே அஞ்சிப்பாளையம், நெல்லூர் ஏகமாகவே கேம்ப் இருப்பாங்க அவங்க.
ம்.
அவங்க டெய்லியுமே எங்களை ஷிஃப்ட்டு போட்டுக்கிட்டு ஒரு டெய்லியும் அவங்க கூட தொலைவரத்துக்கு போகணும் வரணும், இது மாதிரி டெய்லியுமே அவங்க கூட பொழப்பு கேட்டுக்கிட்டு தான் டெய்லியுமே திரியணும் நாங்கள். அது மாதிரி ஒரு இதெல்லாம் அந்த அதிரடி படக்காரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் இந்த வகையில் வந்து எங்கள் மேலே வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்ணுற, அப்படி பண்ணுறீங்க, ரைனோரமாக காடு தோட்டம் உங்களுது அப்படிங்கிற வகையில் எல்லாம் இந்த இன்ஃபார்ம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க பாரு இந்த சிஐடிங்க.
ம். ம், ம்.
அவங்க பேச்சுக்கு அவங்க அந்த போலீஸுங்கிட்ட சொல்கிறது தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க பேச்சை கேட்டு வந்து இந்த கருப்பு துணிக்காருங்கிறவங்க எங்களை பிடிச்சிக்கிட்டு போய் எண்ணி எங்கள் அப்பனையும் ஊக்கியம் குவார்ட்டர்ஸு நீராவரி குவார்ட்டர்ஸ்னு வச்சு அதில் வந்து அவங்க கேம்ப் இருந்தாங்க.
ம்.
இங்கே தான் அது ஹெட் குவார்ட்டர்ஸ் அவங்க அந்த பிஎஸ்எஃப்க்கு கொண்டு போய் வச்சு பட்டையாக அடி அடின்னு அடித்து தண்ணியில் முழுக்கி எங்கள் அப்பாவையும் என்னையும் பயங்கரமான சித்திரவதை பண்ணிவிட்டாங்க.
ம், ம். ம். ம்.
இது பாரு, இதெல்லாம் வந்து என்னை பசலை கவுரு கட்டி பின்னாடி கையை கட்டி கவத்தில் தொங்க விட்டது.
ம்.
இந்த பிஎஸ்எஃப் மிலிட்ரிக்கார், அந்த மிலிட்ரிக்கார் பிஎஸ்எஃப் எல்லை பாதுகாப்பு படைகள் பஸ்ஸில் என்னை கதமனாத்து கவத்தில் கட்டி இப்படி பின்னாடி கையை கட்டி மேலே தூக்கி தொங்க விட்டுட்டாங்க.
ஆ பஸ்ஸு. அத பெரிய வண்டிய ஆ. ம். ம். ம்.
அப்போ இந்த சோழர் வந்து இப்படி திரும்பிக்கிச்சு,
ஓ! கை ரெண்டும் மாறி வருது இப்படி ஷோல்டர் தொங்க ஆரம்பி ம்.
சோழர் மேலே திரும்பிக்கிச்சு. இப்போவும் நான் எதையும் ஒரு பலகாரமாக அதான் எதா கொழுப்பான சக்தி பொருளுங்களை திங்கிறதுக்கு ஆகிறதில்ல. இப்பயும் இவ்வளோ வயசாக வயசாக எனக்கு அது பாதிக்குது, நடக்க முடியறதில்ல.
ஓ!
ஜாஸ்தியாக இந்த க இதை விரலெல்லாம் பிடிச்சிக்குது, அடித்து அடி பயங்கரமான அடி, என்னெல்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான அடி நரம்பு நரம்பாக மடக்கி விட்டாங்க.
ம், ம், ம். ம், ம், ம். ம். ஓ! எங்கெங்கெல்லாம் மனிதனுடைய செயல்பாடு எங்கெங்கெல்லாம் வ ஆ.
ஏ என்னை கீழே எடுத்து போட்டு இது மேலே அஞ்சு பேர் நாலு பேர் இப்படி இந்த இந்த இதை காலை மட்டும் இப்படி மடக்குவாங்க.
அடேங்கப்பா!
அவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணுவாங்க.
ஆ.
அடி ஏகமாக ரத்தமாக வர அளவுக்கு அடிச்சு விட்டாங்க. வீட்டுக்கு ஏகமாக அடி, எங்கே பார்த்தாலும் அடி, உள்ளீடு பசலை கட்டி தொங்க விட்டுக்கிட்டு அடிக்கிறது சித்திரவதை, கொடுமை, பயங்கரமான கொடுமை.
எல்லாம் உள்ளீடும் சொல்லப்போனா. ம். ம்.
அது எங்கள் அப்பா வந்து என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து அவர் பார்த்து தான் அவர் அவரையும் அப்புறம் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து கடைக்கு போயிட்டார்.
ஆ.
எங்கள் அப்பனை கூட்டிகிட்டு வரட்டும், எங்கள் அம்மாவை அனுப்புங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாவை அனுப்பிச்சி விட்டு எங்கள் அப்பனை வர வச்சான்.
ஆ. ம்.
எங்கள் அப்பா வந்ததுக்கு பிறகு எங்கள் அப்பனையும் அடிச்சு விட்டாங்க பயங்கரமாக.
ஆ.
அவருக்கு ஒரு மாதிரியாக மூட் அவுட் ஆகி பயந்து அடித்து அவங்க அடித்த அடியிலேயே பயந்து போய் செத்தே போயிட்டார் தூக்கு போட்டுக்கிட்டு.
ஆ. ஆ. அது என்ன பிஏ பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போலீஸ் பண்ண சித்திரவதைனால தான் அவன் அவன்
பிஎஸ்எஃப் பிஎஸ்எஃப் கருப்பு Veerappan பிரச்சனை ஸ்டார்ட், அது ஸ்டார்டிங். அது அந்த ஸ்டார்டிங்லேயே முதல்ல எங்கள் அப்பா மாதையனும் சித்திரப்பட்டியா கிழமை அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் அப்படின்னு சொல்லி இது இங்கே வே வேப்ப மரத்து முத்து முத்துமாலி செட்டி தோட்டத்தாண்ட இருக்கிறார் அவர்.
ஆரம்ப காலம். ஆ. ஆ.
அவர் இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் பலி.
அவரு வீரப்பனாருடைய ஆரம்ப கால பிரச்சனை இப்போ
வீரப்பனுடைய பிரச்சனையில் மொத மொத பிஎஸ்எஃப் கருப்பு துணிக்கார் வந்து அடித்து அவரை எடுத்துக்கிட்டு போய் அந்த தர்மலிங்கங்கிற ஒரு சித்திரப்புட்டியா த அப்பனை கொண்டுக்கிட்டு போய் மாதேஸ்வரன் மலையில் அங்கங்கே அடித்து போலீஸுக்கார் எஸ்டிஎஃப்காருமே கலந்து அடித்து தான் இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் பலி.
ம். ஆ.
அப்புறம் தான் மீதி எல்லாரையுமே அவங்க சுட்டு அடிச்சது, கொன்னது, அடித்தது, பின் அதுதான் மொதல் பலி.
ம்.
பொதுஜனம் பாதிக்கப்பட்டு ஓடி பயந்து செத்தது.
ம்.
ஆனால் ரொம்ப பேடித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்களாம் அதில் தாக்கு பிடிச்சது புண்ணியம்.
ம். நீங்க உயிர் வாழ்வது இப்ப
உயிர் வாழ்வதே வாழ்கிற இன்னைக்கு வாழ்கிறோம் அப்படின்னா புண்ணியம். இன்னைக்கு இருக்கிற ஒரு தகுதியும் தாக்கத்திருந்தால் அவங்கள சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டு பார்த்துருவோம் நான்.
ம்.
ஆனால் அன்னைக்கு சூழ்நிலையில் எங்களுக்கு முடியல. ஜீப்பு இப்படி பிரேக் அமர்த்தினா கொய்யம் அப்படிங்கும்.
ஆ. ஆ.
கொய்யம் அப்படின்னா அங்கே அப்படி வவுறு கரமுறை கரமுறை கரமுறைன்னு கத்தும்.
எங்க நீங்க ஜீப்ல நீங்க போவீங்களா? இல்ல காட்டுல இருக்கும்போதா?
அந்த இது அந்த ராமண்ணா நாகராஜ் ச என்ன சங்கர் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டருக்கு வருவாங்க. இந்த ஒரு லோக்கலில் இருக்கிற நெல்லூரில் ஒருத்தன் இருப்பான் கேம்ப்பு, சங்கர்னு.
ஆ.
நாலு ரோட்டில் நான் ஒரு ஆள் ஒரு ராமன் அப்படின்னு இருப்பார்.
ஆ.
இவங்கெல்லாம் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிங்க.
Veerappan ஐ பிடிக்கிறதுக்கு அந்த
ஊக்கியத்தில் கர்னல் இருப்பாங்க அந்த பிஎஸ்எஃப் படக்காரு.
ஆ.
காய்க்கு துணி இந்த மரத்துணி கருப்பு துணின்னு கண்டா எங்களுக்கு அதான் என்ன மிரண்டனும் மிரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பையனு அவங்கள கண்டாவே வவுறு அப்படி கத்தும், கரமுறை கரமுறை கரமுறைன்னு.
ம்.
எங்கள் அப்பா செத்தத்துக்கு பிறகுலாம் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம்.
ம். ம்.
ஏகப்பட்ட சித்திரவதை சிரமம் அனுபவித்து எல்லாம் பிள்ளைங்கள்லாம் சின்ன சின்னதுலேயே விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க. இப்போ எங்கள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர், எங்கள் தம்பி, எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள்லாம் சும்மா காடு ஓட்டிக்கிட்டு இது பண்ணோங்க.
ம். ம்.
அந்த கலாட்டியில் எந்த வ எல்லாமே சரியானபடி பண்ண முடியல.
ம்.
ரொம்ப வறுமையில் பாதிக்கப்பட்டுட்டோங்க, கஷ்டப்பட்டுட்டோங்க அந்த மிலிட்ரிக்காரனால போலீஸுங்கனாலையும்.
போலீஸார்.
ம்
சரிங்கண்ணா, நான் என்ன கேட்க வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த போலீஸ் இருக்காங்க.
ம் ம்
இப்ப வீரப்பனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? எதனால உங்கள வந்து அந்த போலீஸ் அவங்க புடிக்க வேண்டிய அவசியம் என்ன?
நாங்கள் Veerappan ஐ பார்த்ததே கிடையாது.
அப்புறம் எப்படி எதுக்காக உங்கள அப்படி தூக்கிட்டு போய் ஆ.
எங்களுக்கும் Veerappan உக்கும் நாங்கள் அவங்க சொந்தக்காரோ அவங்க எந்த அந்த ஜாதிக்காருங்கிற ஒரு கோட்பாட்டில் தான் அவங்க இது பண்ணணுது எங்களை.
ஆ. ஆ.
ஜாதிக்காரு இவங்க படையாச்சிங்க, ரயின் ஓரமாக அவங்க குடியிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டில் அவங்க அடித்து சித்திரவதை பண்ணணுது.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த பேபி Veerappan அப்படின்னு இருக்கிறான் பாரு, அவனும் அவங்க அப்பனும் எங்கள் அப்பனும் சின்னாயமக்கு பெரியம்மக்க.
ஆமா. ஓ! பேபி Veerappan உடைய ஆ.
ம் பேபி Veerappan அவங்க அப்பனும் சோமலிங்கனும் எங்கள் அப்பனும் சொந்த சின்னாயமக்கு பெரியாயமக்க.
அப் ஆ. ஆ.
அந்த வகையில் தான் அதையும் கூட ஒரு காரணம் காட்டலாம் அவங்க. அப்புறம் திரும்ப இந்த அந்த சிஐடிக்கு தான் காரணம் இதுக்கு. சில இது லோக்கலில் இருக்கிற சிஐடிங்களே கொஞ்சம் நல்லா இருந்தால் பிடிக்காது, அவங்களே எடுத்து கட்டி அதுக்குது இது இருக்குது இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்று போட்டு பிடிக்காத போனாவே தூக்கி கட்டி போடுவாங்க.
இங்க லோக்கல்ல இருக்கிறவங்களா? அ.
அவங்களாம் போலீஸுங்கிட்ட கண்ட்ரோலில் இருக்கிறாங்களே, அவங்க போய் போலீஸுங்கிட்ட சொல்லி நம்மளை அடிக்க வைக்கிறது.
ஆ. ஓ!
அப்புறம் அந்த ஷிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட்டுக்குன்னு கூப்பிடுவாங்க.
ஆ அது
பொழுதானா அவங்க வீட்டுக்கு அந்த சிஐடிங்க வீட்டுக்கு காவலுக்கு போகணும். நாங்கள் நாங்கள் போகணும் அப்படின்னா Veerappan வந்து அவங்கள எதனாலும் பண்ணி போடுவான்.
நீங்க போனது என்ன சிஐடி வீட்டுக்கு அது எதுக்கு?
நீங்கள் எல்லாம் சனிக்கிழமை பத்து பேர் வாங்க, வெள்ளிக்கிழமை பத்து பேர் வாங்க, இப்படி ஒரு ஷிஃப்ட் போட்டிருந்தாங்க எங்களுக்கு.
அ. ஆ.
டெய்லியுமே போகணும், ஒரு நாளைக்கு பத்து பேர் இருபது பேர்.
ம். ஆனா இது இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நெறைய பேர் இந்த ஷிஃப்ட் அப்படிங்கிறாங்க. இந்த ஷிஃப்ட்னா என்ன?
ம்
அத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஷிஃப்ட்டு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள், ஒரு ஆள் வந்து நூற்றி நாற்பது குடும்பம் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது பேர் அவங்களுக்கு அந்த போலீஸ்காரர் கூட போகணும்.
ஆ. ம். ம். எங்க போகணும்?
அலங்காட்டுக்கு கல்மாத்தூர் போயிட்டு வரணும், மூலாம்பட்டி போகணும், பெரியமலைக்கு போகணும், இந்தாண்ட அணப்பாடி போகணும், இந்தாண்ட கொத்துக்குழி போகணும், மாமரத்து உரைச்சி போகணும். அவங்க எங்கே கூப்பிட்றாங்களோ பாங்காட்டுக்கு அவங்க கூட போகணும்.
ம்.
அங்கே எதுனாலும் அவங்க கூட நாங்கள் துணைக்கு போகணும்.
ம்.
அது மாதிரி எங்களை கூட்டிக்கிட்டு அவங்க தெரிஞ்சாங்க.
அதான் Veerappan Veerappan சுடுறதா இருந்தா கூட உங்கள தான்
சுடுறதா இருந்தால் கூட நம்மளை சுட்டு வச்சு போய் ஏதாவது இப்படி எந்த கோணத்தில் அவங்க கூட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்களோ, ஆனால் நம்ம பொது ஜனங்களை கூட்டிக்கிட்டு திரிவாங்க. ஷிஃப்ட்டுங்கிற பேரில் இவங்க அராஜகமாக மிரட்டி கொள்ளைக்காலம் தாலுக்காவே ஒரு ஒரு வருஷமாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் செக்ஷனில் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு வாங்க Veerappa மொய்லி சிஎம்மாக இருக்கிற காலத்தில்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்படி இவங்க அதிகாரம் வாங்கிக்கிட்டு போலீஸுங்க அவங்க சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணிவிட்டாங்க.
ஓ! ஆ.
அவங்க ச சட்டம் ஒரு வருஷமாகவே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அங்கே எடுக்கவே இல்லை. நாங்கள் பண்ணாலும் தானாக வந்து அன்னைக்கு அது அப்புறம் அது இந்த நெல்லூரில் மாணிக்கமுத்துதுன்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணுனுடைய இதில் தான் கொஞ்சம் விடுவு காலம் கிடச்சிது.
ஆ.
அந்த போலீஸ் அதிகாரிங்கெல்லாம் மாட் மாற்றப்பட்டாங்க.
ம்.
மாற்றினதுக்கு பிறகு தான் அப்புறம் ஓரளவுக்கு சுலபமாச்சு.
ம்.
அன்ன வரைக்குமே பெரு கொடுமை.
பிரச்சனை. சரிங்கண்ணா. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து அந்த ஷிஃப்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
அந்த ஷிஃப்ட் அப்படின்னா, இப்ப தான் நெறைய பேர் கேட்கும்போது என்ன சொல்றாங்க, எங்கள தனியாவே நீ ஒரு இருபது பேர் போய் இந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க.
ஆமாம் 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 போய்க்கிறேங்க.
போலீஸே வராமலாம் சொ போக சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி உண்மைங்களா?
உண்மை உண்மை.
அது எப்படி அது?
அப்படின்னா எங்களையே போய் இருபது பேர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காரு ஷிஃப்ட்டுனா இன்னைக்கு கிரிக்கு போயிட்டு நீங்கள் வரணும் அப்படின்னு அனுப்புவாங்க.
ஆ. ஆ. சரி.
நாங்கள் கிரிக்கு போயிட்டு வரணும்.
ஆ. அங்க என்ன நடக்குது Veerappan?
ம் அது வரைக்கும் போயிட்டு அது Veerappan கண்ணுக்கு தெரியுறாங்க, அவங்க அங்கே ஆறு தெரியுறாங்க, கண்ணுக்கு யாரும் தெரியறதில்ல.
ஆ. ஆ.
போயிட்டு வரணும் நீங்கள்.
ஓ! போய் பார்த்துட்டு
ம் போயிட்டு இருக்கிறாங்கன்னு த கண்டுபிடிச்சிக்கிட்டு வாங்க.
ஆ.
எங்கனாலும் அடுப்பு பூட்டியிருந்தா பாருங்கள், எங்கனாலும் சாப்பாடு பண்ணிக்கிறாங்களா பாருங்கள், எங்கனாலும் கண்ணுக்கு தெரிஞ்சால் பாருங்கள், யாருனாலும் கண்ணுக்கு தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி இவங்க எங்களை இது பண்ணி தூண்டி விட்டு அனுப்புறது.
ம். சரி, ஒருவேளை நீங்க பார்த்துட்டு வந்து சொன்னா உடனே இவங்க போயிருவாங்களா?
ஆ பார்த்துட்டு வந்து சொன்னால் யார் என்ன யாருன்னு திரும்ப எங்கே போகிறாங்க அவங்க? இங்கே எங்களை ஜனங்களை அனுப்பிச்சிக்கிட்டு இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க எங்கே போகிறாங்க? அவங்க போய் இவங்க போனதாலாம் இல்லை, இவங்க சும்மா ஜனங்களை வந்து இங்கே ஊரில் தான் ஊரில் இவங்க பன்னாட்டு பண்ணிக்கிட்டு வந்து தான் ஜாஸ்தி வழிய போலீஸு.
Veerappan ஐ தொலைக்கிட்டு இவங்க போனதெல்லாம் பேச்சு கிடையாது. ஆ. ஆ.
இவங்க சுற்றினாலுமே ஜ எங்கள் சி ஷிஃப்ட்டுக்கார கூட்டிக்கிட்டு ஜனங்களை டெய்லி கூட்டிக்கிட்டு அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. அவங்களுக்கு சம்பளமாக கூலியெல்லாம் கிடையாது.
ஆ.
சும்மாவே இவங்க கூட போகணும், மிரட்டு இல்லையே.
இப்ப உ இப்ப இப்ப உங்களுக்கு இந்த ஷிஃப்ட்ல வர ஆளுங்களுக்கு எந்த சம்பளமும் கிடையாதா?
ஆமாம், சோறு நம்ம வீட்டில் தின்னுபிட்டு இவன் கூப்பிட்டா போயிட்டு ஆறு மணி வரைக்கும் அவங்க கூட சுற்றி விட்டு வரணும்.
சரி, ஒருவேளை நான் வர முடியாது சார் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
வர முடியாதுன்னு அடிப்பாங்க.
ஆளு உயிர் தப்புறதே கஷ்டம்.
அடிப்பாங்க, பட்டையே தட்டி போடுவாங்க.
ஏன் வர மாட்டேங்கிற? உனக்கு என்ன தொடர்பு உண்டா?
ம் அப்போ இங்கே வந்து கேட்கறதுக்கோ இங்கே வந்து கானூனோ சட்டமோ அன்னைக்கு இல்லை.
ஆ.
அன்னைக்கு யாரும் இது மாதிரி ஒரு மீடியாவா பத்திரிக்கையாரா யாரும் வரல.
ஆ.
அன்னைக்கு அதான் அவ அவங்களுதே ராஜ்யம்.
போலீஸ் தான் அந்த Veerappan.
போலீஸுன்னா அன்னைக்கு அப்படியே அவங்க அவங்களே வந்து ஒரு தனி ராஜ்யத்தை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க, சுயராஜ்யமாக எடுத்துக்கிட்டு அவங்க பன்னாட்டு பண்ணாங்க.
ஆ. இப்ப இங்க சொல்லப்போனா அந்த மாதேஸ்வரன் மலையில வந்து இந்த ஒர்க் ஷாப்புங்கிற இடத்துல வந்து நெறைய பேத்த கற்பழிச்சுட்டாங்க. வெளிய சொல்ல முடியாம இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
அதுல எவ்வளவு பேர்லாம் அந்த கற்பழிச்சிருக்கலாம் வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் நிறையா நடந்திருக்குது, நிறையா சம்பவங்கள் நடந்திருக்குது. நிறையா பெண்களுக்கு வந்து மோசம் இருக்குது.
ஆ.
நிறையா பேர்த்த வந்து ராட்டையில் போட்டு சுற்றுறது, சேக் கரண்ட் சேக் கொடுக்கறது, அது மாதிரி சித்திரவதைகள் அங்கே அதிகம்.
ஆ. ஆ.
சரி, இந்த மாதிரி இந்த கிராமத்துல நெல்லூர் கிராமத்துல இந்த ஏரியாவில் எவ்வளவு பேர் அடிச்சிருப்பாங்க, எவ்வளவு பேர் அவங்க வந்து கொடுமையா சித்திரவதை பண்ணலாம் கொண்டு இருப்பாங்க?
இங்கே வந்து நெல்லூரில் வந்து அஞ்சிப்பாளையத்துலேயே வந்து ராம்பு ரூட்டாருன்னு சொல்லி அந்த ராம்பு ரூட்டு குடும்பம் முழுசுமே பாரு அஞ்சிப்பாளையத்தில் அழிஞ்சே போச்சு.
ம்.
அதில் வந்து ஒரு பையன்தான் வாரிசாக நமக்கு இருப்பேன்.
ஆ.
அதில் வந்து ராம்புரு, கங்காதர, ராம்பு ரூட்டு பசங்க ரெண்டு, அவங்க ராம்பூர் மருமக்கமாக ரெண்டு, அவங்க குடும்பத்துலேயே அஞ்சிப்பாளையத்துலேயே ஒரு நாலஞ்சு, அப்புறம் அந்த பேபி Veerappan ஒன்று, இவங்கெல்லாம் அஞ்சிப்பாளையத்துக்கு சேர்ந்தவங்க.
ஆ. ம். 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 ம்.
அப்புறம் நெல்லூரில் மீதியெல்லாம் நெல்லூரில் வந்து ஒரு நாலஞ்சு பேர்த்த சுட்டு கொண்டு வந்து போட்டாங்க. வெங்கடாச்சலம், அதாவது குழந்தை கிழந்த அவங்க அவங்க நல்லா நம்ம ஆளுங்களே அவங்க படையாச்சிங்க தான் அவங்க.
ம்.
ஆனால் இருந்தாலும் அவங்க அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க மாதிரி சுட்டு கொண்டு வந்து போட்டாங்க. போலீஸ் கஸ்டடியில் இருந்தவங்களையும் சுட்டு கொண்டாந்து போட்டே போயிட்டாங்க ஊரில்.
ம். ஆனா இவங்க யாரையும் நேரடியா சண்டையெல்லாம் சொல்லல.
அவ்வளோ அளவுக்கு. ஆஹா, இவங்க Veerappan கூட இருந்தோ அங்கே அலங்காட்டில் பிடிச்சோலன்னு சொல்லல, இவங்க ஊரில் இருக்கிறவங்களையும் பிடிச்சிக்கிட்டு போகிறது தான், இவங்க கூட வச்சுக்கிட்டு இருக்கிறது தான். அவங்க கடைசீட்டில் ஏதோ ஒன்றுக்கு தேவைப்படும் போது ப சுட்டு எஞ்சி போட்டு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க போனாங்களோ போகலையோ அதெல்லாம் தெரியாது, சுட்டு கொண்டாந்து எஞ்சி போட்டு போயிட்டாங்க.
ம்.
அவங்கள ஊர்லேயே எஞ்சி போட்டு போயிட்டாங்க கொண்டாந்து அந்த நாலு பேர்.
ஆ. சரி, இப்ப இவ்வளவு பேர் இவங்க பாதிச்சிருக்காங்க இல்லையா?
ம்
இப்ப இவங்க Veerappan ஐ நேரடியா பார்த்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இதுல பார்க்காத இருந்தவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க?
பார்த்தவங்களும் இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு இருக்கும்.
ஆ, ஆ.
அப்படி அவங்க பங்காளி கிங்காளிங்கன்னு ஒன்று ரெண்டு அப்படிக்கிறவங்க மட்டும்தான் அவங்க பார்த்தவங்க.
ஆ.
மீதியில் வந்து சிலர் வந்து தெரியாது, இங்கே நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியாது.
ம். இப்ப தெரியாதவங்களே நிறைய சித்திரவதைக்கு ஆளாங்க.
இப்போ எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் Veerappan ஐ நாங்கள் மூஞ்ச கூட பார்த்து பார்க்கல. ஒரு நாள் வந்து நாங்கள் காட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் அஞ்சிப்பாளையத்துலேருந்து தோட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தோம்.
எங்க உங்க நம்ம தோட்டத்துக்கா இல்ல? ம்.
ஒரு பத்து ஒன்பது மணி பத்து மணி இருக்கும்.
ம்.
ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அவங்க வேலியில் தாட்டினாங்க.
ஆறு Veerappan டீமா?
ஆமாம், Veerappan டீமு இதில் வந்து தாட்டி இப்படி போ இப்படி போனது.
ஆ.
ஆனால் அவங்க நம்மளை பார்த்தா யார் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தாட்டி போயிடுவாங்க.
எப்படி ஏழு எட்டு பேர் இருந்தாங்களா? நாலு பேர் மட்டும் இருந்தாங்களா?
இல்லை, அவங்க ஒரு அஞ்சாறு பேர் ஏழு எட்டு பேர் இருந்தாங்க அப்போ.
ஆ.
அந்த சாவர க அப்படின்னா அந்த அப்போ அந்த இவங்கெல்லாம் சாவலை. யார் அந்த அப்பா அர்ஜுனன் கர்ஜுனெலாம் கூட இருந்தால் அப்படி ஆட்டங்குது. அவங்கெல்லாம் சுடா அந்த அதெல்லாம் பிடிக்காததுக்கு முன்னாடி, அது சாவறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது ஒரு நாள் கண்ணால் பார்த்தது.
அதெல்லாம் நீ சாவறதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆ.
அவங்களாம் நம்மளுக்கு அறிமுகமாக அப்படியே அப்படியே அதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ம் அவங்கள Veerappan ஆளுங்களை நாங்கள் நேராகவே பார்த்ததில்ல.
ஆ. ஆ.
பார்க்காதே ஜாதி வச்சு எங்கெல்லாம் கொடுமை பண்ணணுத்தான்னு வச்சுக்கவே, கொடுமை பண்ணியே இது பண்ணணும் தானா.
ஓ.
ஜாதி படையாச்சிக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு.
ம்.
ஆனால் அந்த பெண்ணாகரத்து மாதிரி இப்போ அவங்க அவங்களும் பகல்லையே கூட வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நல்லூர் போகிறோம், அஞ்சு பிழைத்து போகிறோம்.
அப்படியா? பெண்ணாகிறது மாதிரி இப்படின்னா அது யாரு அது?
பெண்ணாகரத்து அது யாரோ தெரியல, அவர் பெண்ணாகரத்து மாதிரி இப்படின்னு ஒருத்தர், அந்த என்எஸ் பஸ்ஸை எடுத்துக்கிட்டு மணின்னு ஒரு ஆள், அவங்கெல்லாம் வந்து பப்ளிக்கில் இந்த ரா அஞ்சு பாளையத்தில் செத்தாங்க பாரு, ரா அவங்க ராம்பு ரூட்டு பொண்ணை அந்த என்எஸ் மணிக்கு கொடுத்துருந்தாங்க.
ஆ. ஓ, கல்யாணம் கட்டிட்டு போயிட்டான்.
ரத்தனமாங்கிற பொண்ணை அந்த அங்கே இங்கே பொண்ணு எடுத்த வகையில் அவன் ஓடியாந்து தான் வந்துங்க.
ஆ, ஆ, ஆ.
ஜல்லிப்பாளையத்துலேருந்து என்எஸ் தூக்கிட்டு இங்கே வந்துட்டான்.
ஓ, பஸ்ஸு.
பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு திரிவான்.
ஆ, ஆ.
அப்படிலாம் காக்கி ஷர்ட்டு போட்டுக்கிட்டு அவங்களும் போலீஸுங்க மாதிரி திரிஞ்சாங்க ஒன்று ரெண்டு ஊரில். அப்போல்லாம் வந்து எந்த க கடுப்பிடியும் கிடையாது.
ஆ,
அவங்க பெரிய இது மாதிரி அப்போ திரிவாங்க. திரும்ப அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்துச்சு வரவும் அவங்க அவங்க அப்புறம் அப்படி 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 அவங்க பிடிக்கிறவங்கெல்லாம் அழிச்சு பிடிச்சி அது அராஜகம் பண்ணவங்களும் அழிச்சிருந்தா சந்தோஷம்,
ஆ, அந்த மாதிரி அராஜகம் பண்ணவங்களாம் Veerappan, அதான் Veerappan டீம்ல ஏதாவது ஒன்று ரெண்டு அ- அட்டுழியம் பண்ணாங்களா?
அட்டுழியம் பண்ணவங்களும் அவங்கள அழிச்சது சந்தோஷம். அதை வந்து நாங்கள் வந்து ஒன்றும் அதை வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க. ஆ.
அது இப்போ போலீஸுக்கு எதிராகவோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் சுட்டது இவங்களை நாங்கள் நல்லதுன்னு சொல்கிறதில்ல.
ஆ.
ஒரு போலீஸுங்களை வந்து கொன்னது இவங்களை பரவாயில்லன்னு நாங்கள் சொல்கிறதில்ல.
ம்.
ஆனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்கங்கிறத எங்களுடைய கேள்வி.
எதுக்கு பொ எது பொதுமக்களை எதுக்காக இப்படி சித்திரவதை பண்ணி?
எங்களை வந்து நான் இப்போ எங்கள் மாதிரி இருக்கிறவங்க நாங்கள் என்ன பண்ணுவோங்க, எங்களையே அடிச்சிங்க, எங்களையே நாங்கள் அதுக்கு சம்மந்தப்படாத ஒரு ஒரு பிஸ்கெட்டு கூட நாங்களாம் வாங்கி தின்னது கிடையாது.
ஆ. ம். ம்.
அந்த Veerappan பணம் Veerappan அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, அந்த இதே தெரியாது.
ம். ம்.
நாங்கள் இதில் வந்து இவ்வளவு கொடுமையாக படணும்.
ம்.
அப்புறம் இவங்க எங்கள் அப்பெல்லாம் செத்ததுக்கு பிறகு இந்த முனுசாமி அவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, நான் மதுரைக்கு வா, பெங்களூருக்கு வா, அங்கே வா, இங்கே வா, சதாசிவன் கமிஷனுக்கு மாதேஸ்வரன் சதாசிவனே வந்திருந்தார் சரிச்சி மாதேஸ்வரன் மலைக்கு.
சதாசிவம் கமிஷனர். ஆ. ஆ.
இவங்கெல்லாம் அதுலேயும் ஒரு இந்த லாயருங்க அவங்கவுங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கு.
ஆ.
அதில் யார் மெயினாக அந்த முனுசாமி ஆட்டம் தெரிகிறவங்களுக்கு மட்டும்தான் அங்கே அவங்க கிட்ட லிங்க் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ நம்ம மாதிரி ஆளுங்கள்லாம் தொடர்பு வச்சுக்கல அவங்க.
ஆ.
அதில் யார் உண்மையாக வீரப்பங்கிட்ட போய் அந்த சுட்டது பிடிச்சது செத்த குடும்பத்தை மட்டும் அவங்க கணக்கு எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
சரி.
ஆனால் இதில் இப்படி இவங்க தூக்கு போட்டுக்கிட்டு பயந்து ஓடி செத்தவங்கெல்லாம் கணக்கு எடுக்கல அவங்க.
ஓ, இப்போ நீங்களாம் சொல்ல போனா Veerappan பிரச்சனையில பாதிச்ச மாதிரியே கணக்குல.
பா பாதிச்ச மாதிரி அவங்களுக்கு கணக்கு இல்லை.
அது ஆக மொத்தத்தில் அப்பா இறந்தது. ஆனால் ஆல்ரெடி வீரப்பனுடைய வந்து
அடிச்சியே இப்போ இந்த இந்த இது பாரு சொல்கிறேனே, இப்போ நான் அன்னைக்கு அரியா பையனாக இருக்குங்காட்டியும் தாங்கிக்கிட்ட இன்னைக்கு அந்த வலி எனக்கு நோவுது, இன்னைக்கு அந்த வலி எனக்கு இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ அது தெரியுது, இப்போ ஐம்பது வருஷத்துக்கு மேலாக தான் தெரியுது எனக்கு.
ஆ. ஆ.
ஆனால் அன்னைக்கு இரு இருபது வருஷம் இது அடிக்கும்போது,
இப்போ உங்களுக்கு வயசு அன்னைக்கு வந்து இருபது வயசு.
அன்னைக்கு அடிக்கும்போது என்னை கட்டி தொங்க விடும் போது இருபது வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகலை.
அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? ஆ.
கல்யாணம் ஆகாதியே அன்னைக்கு என்னை பிடிச்சிக்கிட்டாங்க.
ஆ.
அப்போவே அந்த சித்திரவதை அனுபவிச்சேன் நான்.
ம்.
என்னை அடிக்கும் போதெல்லாம் ஊரே கிடுநடுங்கி போச்சு, அவ்வளோ கற்று கத்தி விட்டாங்க.
ஓ, முன்ன சும்மா பிடிக்கணும் அடிச்சா?
அடினா பட்டத்தை தூக்கி விட்டாங்க.
ஆ.
ஏ அங்கே அதை எடு, இங்கே எடு, வெடி எடு, அதை எடு, துப்பாக்கி எடு, உங்கள் கிட்டக்குதான்னு சொல்லி அப்புறம் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம் அதை.
ஆ.
எங்கள் அப்பா ஒரு து நா நாட்டு துப்பாக்கி மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆ.
இப்போ நாங்கள் அதை ராமண்ணங்கிற போலீஸு கேட்டால் யார் யார் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ கொண்டாந்து ஒப்படைச்சி கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
நாங்கள் கொண்டு போயிட்டு நல்லூர் மாரியம்மா கோயிலில் ஒப்படைச்சி விட்டோங்க எல்லாத்தையும்.
ஆ, சரி. அப்போ எல்லாம் சும்மா தான் சி- சிகாரி வேட்டை அது எல்லாம் அது அதெல்லாம் வச்சு இருந்துக்கிறாங்க.
எல்லாருமே சிகாரி வேட்டை அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க.
அது எல்லாம் காலப்போக்கில் வேணாம்.
அப்புறம் கேட்கும் போது எல்லாருமே கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க. அதை ஒப்படைச்சதுக்கு பிறகும் கூட, ஆனால் ஒப்படைச்சதுக்கு பிறகு தான் இந்த சிரமமெல்லாம் வந்தது.
ஆ. அடிச்சது.
அடித்தது பிடிச்சது தொந்தரவு பண்ணது. அப்புறம் ஜாதி வெறி ஜாதி பட்சத்தில் பூந்துக்கிட்டாங்க.
ஓ, Veerappan.
படையாச்சிங்கன்னா Veerappan ஜாதின்னா அப்படி திரும்பிச்சு.
ஓ,
இவங்க படையாச்சிங்கும் போது எல்லாருக்குமே பெருங்கொண்ட சித்திரவதை ஆகி போச்சு. நல்லவங்க நெல்லுக்கு பாயறது பில்லுக்குங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இப்போ இந்த ஏரியாவில் வந்து சொல்லப்போனா அவங்க வீரப்பனாருடைய வீரப்பனாரோட இனத்தை சார்ந்தவங்க மட்டும் அவங்க மட்டும் எவ்வளோ பேர் இருப்பாங்க இந்த ஏரியாவில்?
அடி இந்த ஏரியாவில் நம்ம நெல்லூர் அஞ்சிப்பாளையம் பெத்தனப்பாளையத்தில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பம் இருக்கும்.
ஆ. ஓ! ஆ.
நம்ம படையாச்சிங்க வன்னீர் முந்நூறு குடும்பம் இருக்கும்.
ஆ. ஓ! சொல்லப்போனா குறிப்பா இந்த முந்நூறு குடும்பத்துக்கு தான் இவங்கள சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் பாதிப்பு.
ஜ ஜல் ஜல்லிப்பாளையத்தில் ஒரு நூறு நூற்றம்பது குடும்பம், எல்லாம் ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது நம்ம ஊக்கியம் பஞ்சாயத்தில்.
ஆ.
நம்ம இந்த சந்தில் அப்புறம் உடக்காப்பழம் மாட்டுலேயும் அந்த லைன்லேயும் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
நம்ம வந்து
இப்ப இதே சொல்ல போனா Karnataka த்தை சார்ந்த வேற இன மக்களை வந்து ஏதாச்சும் புடிச்சு அந்த மாதிரி சித்திரவதை பண்ணதுனா இல்லையா?
வேறு அவங்களுக்கெல்லாம் பண்ணல.
அந்த மாதிரி அடியே கிடையாதா?
ம் வேறு ஜாதி மதத்துக்கு வேறு ஜாதிக்காருக்கெல்லாம் இல்லை.
ஆ.
லிங்காயத்துக்காரு, குறும்பர், செட்டியாருங்க, எஸ்சி எஸ்டிங்களாக இருக்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்கு போலீஸுங்க அவங்கள தொந்தரவு பண்ணல.
ஆ.
ஆனால் அது அதிகமாக பண்ணது நம்ம வன்னீரையே ஜாஸ்தியாக.
ஆ.
வன்னீர் மேலேயே டார்கெட் வச்சு நம்ம வன்னீரையே அவங்க அதிகமாக சித்திரவதை பண்ணணும், கொல்லணும், இவங்களை அழிக்கணும், இவங்களை அடித்தா தான் நல்லது கெட்டவன் அத்தனையும் அடித்தா தான் அவங்கக்கிட்ட துப்பு வாங்க முடியும்னு.
ம். இவங்கள கொல்லணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பா வந்து. ஆ. ஆ.
ஏன் இப்போ நானே அடிக்கி அடி பொறுக்க முடியாதையே சொல்லணுமாக்குது.
என்ன சொன்னீங்க அப்படி?
கட்டி பஸ்ஸில் தொங்க விட்டுட்டாங்க.
ஆ.
இப்போ துப்பு துப்பாக்கி இருக்குதா இருக்குது இல்லை இல்லைன்னா கூட விட மாட்டாங்க.
ஆ.
அப்புறம் இருக்குதுன்னு பின்னாடி தான் விட்றாங்க.
ஆ.
கு கொடுத்தாச்சு, கொடுத்த பின்னாடியும் வந்து திரும்ப வீரப்பனுக்கு துப்பாக்கி கொடுத்தீங்களான்னா எந்த இது கொடுத்தா தானே கொடுத்தேன்னு சொல்கிறதுக்கு இருந்தால் அது கூட வீரப்பனே நம்மளுக்கு யாருன்னே தெரியாது.
ஆ. என்ன? ஆ. ஆ. தெரியாது. ஆ.
இங்கே கொடுத்தேன்னு சொல்லலைன்னா அங்கே அவுத்த விட்றதில்லப்பா.
ஆ.
கட்டி அப்படி தொங்க விட்டுட்டு அப்போ உயிர் எமலோகம் போய்கிட்டு இருக்குது. கொடுத்தேன்னு சொன்ன பின்னாடி அவுத்து விட்டுட்டான்.
ஆ. ஆ.
அப்புறம் கர்னலுக்கு முன்னாடி கூப்பிட்டு விசாரித்தாங்க, எங்கள் துப்பாக்கி வீரப்பனுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னியாமே, என்ன சாமி பண்ண முடியும், பசலை கட்டி தொங்க விட்டுக்கிட்டாங்க, ரெக்கையே பேர்ந்துக்கிட்டு போகுது.
ஆ. ஆ. ஆ.
நான் கொடுத்தேன்னு சொல்லலைன்னா என்னை அவுத்து விட மாட்டேங்கிறாங்க. கட்டி தொங்க விட்டுக்கிட்டு வருது, பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது, தொங்கிக்கிட்டு போகிறேன் நான்.
ம். ஆ.
தூரியில் ஆடுற மாதிரி தொங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
என்ன கயிறடி மேல கட்டி இப்படி
கை இப்படி இப்படி கட்டியிருந்தா கூட தாங்கலாம், இப்படி பின்னாடி இப்படி கட்டி இதில் கவரு கட்டி மேலே இழுத்து கட்டி விட்டாங்க.
ஆ இப்படி வளைச்சு இப்படி மே
இந்த சோழர் எலும்பு மூட்டு திரும்பிக்கிட்டு வந்துருச்சு.
ஆ.
மூட்டு இப்படி பின்னாடி திரும்பிக்கிச்சு.
ஆ.
திரும்ப கவத்தை அவுத்து விட்டு திரும்ப கையை அவங்களே எடுத்து இப்படி டபக்குன்னு இப்படி போட்டுடுறாங்க.
அடேங்கப்பா! ஆ.
இந்த கையை அவங்க என்ன பண்ணுறாங்க, அது அப்படி திரும்பிக்கிட்டு தான் நிற்கிது, கை வரதில்ல.
ஆ. ஆ.
திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, அசாதை எடுத்து கையை டபக்குன்னு அப்படி தள்ளி விட்றாங்க.
தள்ளி விடுறாங்க. ஆ.
அது இன்றைக்கி நான் எதனாலும் தின்னா இன்னும் வலிக்குது எனக்கு.
வலிக்குது. அந்த இடத்துல அந்த பட்ட பாதிப்பு வந்து.
இன்றைக்கி நான் செம்பிளி கறி அது இது கொழுப்பு கறி நான் சாப்பிட்றதுக்கு இல்லை.
ம்.
எதுனாலும் சாப்பிட்டா வலிக்குது.
ம்.
கை காலெலாம் ஒரு மாதிரியாக நான் ஒரு ஏணி மேலே கூட ஏறி பந்தல் மேலே ஒரு பில்லு உருவ முடியறதில்ல, வெட்ட வெட்ட வெட்டன்னு காலெலாம் நடுக்கெடுக்குது.
ம். இப்ப சொல்லப்போனா நீங்க இந்த அளவுக்கு சித்திரவதைப்பட்டு, அது Veerappan ஐ கூட பார்க்காம, ஒண்ணுமே இல்லாம ஒரு இந்த ஊர்ல பொறந்து வளர்ந்ததுக்காகவே இவ்வளோ சித்திரவதைப்பட்டேன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இப்ப குறிப்பா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வீரப்பனாரோடன் போய் பயணம் செஞ்சு அவங்க பாதிச்சாங்க, வந்தாங்க.
ம்
அவங்களுக்கு கூட அது கூட அதுக்கு போனாங்க. அவங்களுடைய அனுபவிக்கிறாங்க.
ம்
அது வேற. இப்ப இந்த மாரி சித்திரவதைக்கு ஆளான நீங்க வந்து, இந்த சதாசிவம் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில வந்து பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலருந்து ஒரு ஃபண்ட் ஒதுக்கி, அது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில இதெல்லாம் தெ செஞ்சிருக்காங்க.
ம் ஆமாம்.
இப்ப இதுல நீங்க வந்து முறையிட்டு நீங்க ஏதாவது அதுல வந்து பங்கெடுத்திருக்கலாமே! பணம் வாங்கியிருக்கலாமே!
முறையிடுறதுக்கு நானும் மதுரை போனோம், கூப்பிட்டாங்க.
ம்.
அது யாரோ ஒருத்தர் சிக்கு என்னமோ சிக்கு பெங்களூரில் சிக்கிரிம்னு ஒரு அமைப்பு அவங்க கூப்பிட்டாங்க.
ம்.
மதுரைக்கு போனோம். அது என்ன சதாசிவம் கமிஷன் மாதேஸ்வரன் மலைக்கு வந்து கூப்பிட்டாரு. அவரே நேரடியாக வந்தான். எல்லா தவுக்கும் போனோங்க.
ஆ.
ஆனால் அதில் அவங்க வந்து அந்த Veerappan கூட போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க பாரு, அவங்களுக்கு மட்டும்தான் அங்கே லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துக்கிறாங்க.
ஆ.
இப்படி இந்த அடித்து சித்திரவதைப்பட்டு பயந்து போய் சேர்த்தவங்க இவங்க ரெண்டு பேர் தான் மொதல் சாவு.
ப- ஆரம்பத்துல
யார்? மாதையனும் இவர் தர்மலிங்கனும் சித்திரப்பட்டியா கிழமை, அவங்க ரெண்டு பேர் தான் அந்த வீரப்பங்கலாட்டியில் முதல் பலி.
மாதைங்கிறது உங்களுடைய அப்பா.
எங்கள் அப்பா தர்மலிங்கங்கிறவர் அவர் சித்திரப்பட்டியா கிழவன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அவர் தெக்கங்க முத்துமாலி சோ தோட்டத்தான் இருக்கிறாரு அவர்.
ஆ. ஆ.
இவங்க ரெண்டு பேர் தான் மொதல் பலி.
ஆ.
அப்புறம் தான் மீதி பலி எல்லாமே. அப்புறம் அவங்கெல்லாம் அந்த வீரப்பங்கனாட போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க, சேர்ந்துருப்பாங்க, சுட்டிருப்பாங்க, அவங்க சோறு தின்றுருப்பாங்க, எல்லாம் தின்றுருப்பாங்க.
ம்.
நாங்கள் எந்த ரணமும் நாங்கள் அவங்க இதை நாங்கள் பார்த்ததில்ல.
பத்து பைசா கூட.
வீரப்பனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க மூஞ்ச கூட நாங்கள் நல்லா போட்டாவில் தான் பார்த்துருக்குறோங்க, நேரடியாக நாங்கள் பார்த்ததில்ல.
ம். இப்ப சதாசிவம் கமிஷன்ல வந்து எவ்வளோ ஒரு ப- எத்தனை கோடி ரூபாயோ ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த அமௌண்ட்டை எல்லாருக்குமே அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இப்ப அந்த கோர்ட்ல தீர்ப்பாச்சு அப்படிங்கிறாங்க.
ம்
இப்ப அதில் நீங்களும் முயற்சி பண்ணி கேட்டிருக்கலாமே நீங்களும்.
முயற்சி பண்ணலான்னா அது அவங்க அரசாங்கமாக அந்த ஸ்டெப் எடுக்கணும். அரசாங்கம் வந்து உண்மையாக பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக விசாரிக்கணும்.
ஆ. ம்.
இப்போ இவங்க வந்து Veerappan சுட்டான், Veerappan கூட போய் சேர்ந்தாங்க, போலீஸுங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு, ஒருத்தனை சுட்டாங்க, ஒருத்தன் செத்தான் பிடிச்சான்.
ம்.
ஆனால் அங்கே ஊரில் உண்மையாக வந்து நேரடியாக விசாரித்து இது இவங்க உண்மையாக செத்த இது இதனால தான் பாதிக்கப்பட்டு செத்தாங்களாங்கிற மாதிரி அவங்க நேரடியாக விசாரித்து எல்லாம் லிஸ்ட் எடுத்து அவங்க பண்ணிருக்கணும்.
ம். ம்.
ஆனால் அங்கே இருக்கிறவங்க சொல்லி கை விட்டாங்கன்னு தெரியல, இல்லை அவங்களுக்கே தெரியாத நாங்களும் போயிருக்கிறோம்.
ம்.
சொன்னாலும் அந்த சமயத்தில் எல்லாரும் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பின்னாடி கை விட்டுட்டாங்க.
இது இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதுக்கு முக்கியமா யாரு, இவங்களை யாரை பிடிச்சா இந்த லிஸ்ட்ல நம்மளுடைய நாமளும் அதில் இணைஞ்சிக்க முடியும்னு சொல்லி அதுக்கான முயற்சி பண்ணீங்களா நீங்க?
அது எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போனாங்க அந்த முனுசாமி இவங்கெல்லாம் வாங்க வாங்க போகலான்னு போனேங்க.
ஆ.
அங்கே போயிட்டெல்லாம் விட்டுட்டாங்க. பின்னாடி பார்க்கும்போது பேரே வரல, லிஸ்ட்டில் பேரே விட்டுட்டாங்க.
ஆ. ஓ.
இந்த சித்திரப்பட்டியா பெரியவரதும் வரல, எங்கள் அப்பனதுமே வரல.
ம்.
நாங்களும் சுற்றி பார்த்துட்டு சரி அப்புறம் கப்பன் வந்துக்கிட்டுங்க போகிறதுக்கு.
இப்போ நீங்க சுத்துறதுக்காக நீங்க கையில இருந்து செலவு பண்ணி உங்க செலவு தான் ஆச்சு.
ஆமாம், ம் அவங்களுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
அவங்களே பஸ் போட்டுக்கிட்டு போவாங்க வருவாங்க.
ஓ, பஸ்ஸில். ஆ.
அது நாம் செலவு பண்ணுறது, அது நம்ம விருப்பப்படி பண்ணிக்கிட்டு போகிறது. ஆனால் அவங்க பெங்களூர் போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலான்னு அவங்களே சோறு கூட போட்டாங்க அந்த சங்கத்து மூலமாக.
ஓ. ஆ ஆ.
அது யாரோ என்னமோ பீப்புள் வாட்ச் அவங்க அவங்கன்னு சொல்லி சிக்ரீம் அப்படின்னு அமைப்புக்கார் அவங்க அமைப்பு மூலமாக எல்லாம் சாப்பாடு போடுறது, படுக்க வைக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ.
இவங்க யாரும் கையிலேருந்துலாம் கூட பண்ணல.
ஆ.
ஆனால் அந்த சங்கத்து மூலமாக என்ட்ரியே என்ட்ரி சார் அப்படின்னு ஒருத்தர் மதுரைக்கார் ஒரு அவரெல்லாம் வந்து தலையிட்டுக்கிட்டு பயங்கரமாக பண்ணார்.
ஆ ஆ.
ஆனால் கடைசீட்டில் இப்போ நம்ம மாதிரி எங்கள் அப்பனது அவரதெல்லாம் பேர் விட்டுட்டு இவங்க பிடிக்கிறவங்களுக்கே மட்டும் லிஸ்ட் எடுத்தது எனக்கு ரொம்ப மனசு நோவு.
ம் ம் ம்.
ப பாதிக்க இவ்வளோ நாம் இதில் சித்திரவதைப்பட்டு அடிபட்டு நோவாகி எங்கள் அப்பனை செத்தத்துக்கு பிறகு நாங்கள் சரியான சிரமப்பட்டிருக்கிறோம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் அவங்க எந்த ஒரு பரிகாரமும் கொடுக்காத இப்படி அவங்களே தான் அதில் பாதிக்கப்பட்டாங்கன்னு தனிப்பட்ட முறையில் கணக்கெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அது எங்களுக்கு பிடிக்கல.
ம். ம்.
அப்புறம் பிறகு அப்படியே இருந்துக்கிட்டங்க. சரி இவங்க நம்மளெல்லாம் கணக்கு விட்டுக்கிட்டாங்க.
இல்ல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்ததா இப்ப ம சொல்லப்போனா சௌரியார் பாளையம் சௌரியார் பாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஏக்கரை இருபது சென்ட் வந்து நிலம் அஞ்சு அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு என்னமோ வாங்கினாங்களாம்.
ஆ
அப்ப அப்ப வெளிநாட்டுல இருந்து ஒரு பண்டு மாதிரி வந்து அந்த பண்டு பணத்துல வாங்கினாங்களாம்.
ம் ஆமாம்.
இன்னைக்கு அங்க இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல கேக்குறாங்களாம்.
ம்
இப்ப அந்த கோ அஞ்சு கோடி ரூபாய்க்கு கேட்கும்போது இந்த மாதிரி Veerappan பிரச்சனையில உண்மையாலும் பாதிச்சாங்க இல்லையா? அந்த அதிரடிப்படையை வந்து வீரப்பனார் பேரை வச்சு இந்த அதிரடிப்படையெல்லாம் வந்து நிறைய பேர்த்த இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க இல்லையா?
ம்
அவங்களுக்கு எல்லாமே இந்த அந்த அமௌண்ட் அந்த இடத்த வித்துட்டு அவங்களுக்கு வரக்கூடிய பணத்தை ஷேர் பண்ணி கொடுத்துடலாமே.
ம்
இப்போ அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக அந்த இடத்த வாங்கினாங்களாம். இப்போ அவங்க வீடுனா அவங்க அவங்க ஆல்ரெடி அந்த எல்லா ஊர்லயுமே இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ இங்கே நல்லூர்ல இருக்கிறவங்க அங்கே போய் வீடு கட்டி இருக்க போறதில்ல.
ம்
அதை வித்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து இவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது சரியான முடிவா? அது எப்படி அது?
இல்லை, அது விற்றுட்டு அவங்க ஷேர் பண்ணி கொடுக்குறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் இது இல்லை, அது கொடுத்தா சந்தோஷம்தான்.
ஆ.
ஆனால் என்னென்னா இப்படி சிலர் கை விட்டுருக்குறாங்க நிறைய பாதிக்கப்பட்டவங்களுக்கு.
ம். இல்ல அந்த காலத்துல இருந்து கையை விட்டுட்டாங்க. இப்ப கோர்ட்ல ஒரு அமௌண்ட் வந்து எத்தனையோ கோடி ஒரு அமௌண்ட் இருக்குது, கோர்ட்லயும் இருக்குது.
ம் ம்
சதாசிவம் கமிஷன்ல அந்த அமௌண்ட் அப்படியே வச்சிருக்காங்க. பேலன்ஸ் வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், வீரப்பனாருடைய பிரச்சனையில அந்த அதிரடிப்படையால பாதிச்சவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த அமைப்புல வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த வந்து சௌரியார் பாளையத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு ஏக்கரை இருபது சென்ட் இருக்குது.
ம்
அந்த சென்டையும் வந்து அந்த நிலத்தையும் வித்து இப்ப இவங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாமே. காரணம் ஏன்னா இந்த வீரப்பனாருடைய பிரச்சனையும் போது இந்த அதிரடிப்படையால பாதிச்சவங்க எல்லாமே இப்ப இருநூறு பேர் இருந்தா இருந்தாங்கன்னா அப்ப இருநூறுல வந்து இப்ப நூறு தான் இருக்காங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அந்த நூறுமே இருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த நிலத்தை வச்சுட்டு இருந்து இவங்க எல்லாமே பயன்பாடு இல்லாமயே போயிருவாங்களே, இதை வந்து வித்து கூட அவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒரு சிலர் வந்து சொல்ல போற சொல்றாங்க.
கொடுக்கலாம். ம் இல்லை கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்ப அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது விற்று அது எதுக்கு ஆகுது? அது இப்போ அது பாதிக்கப்பட்டவங்களுக்கே இல்லாத பிறகு அது என்னத்துக்கு ஆகுது அது?
ம். ம். ம்.
ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை விற்று அதை அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, கொடுக்கலாம்.
ஆ. அதுக்கு நீங்க முயற்சி பண்ணலாமே. இப்ப சொல்ல போனா உங்க டீம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ட்ரியே ஒருத்தர் சொன்னீங்க, மதுரை என்ட்ரியே ஒருத்தர் அப்படின்னு சொல்றீங்களா?
ம் முயற்சி பண்ணலாம், கொடுக்கலாம். ம் ம்
இப்ப அவரு கைவசம் தான் அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இப்ப அவர்கிட்ட இந்த டீம் எல்லாமே நீங்க சேர்ந்து அவங்க அவர்கிட்ட முறையிட்டு எங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாமே நீங்க அதை.
கேட்கலாம், அவர்கிட்ட ஆனால் லிஸ்ட் கொடுக்கலாம், இப்படி இத்தனை பேர் கை விட்டுருக்குறாங்க, இது நீங்களும் கூட.
ஆ.
அவரே நேரடியாக அங்கே வந்தார், நேரடியாக வந்து லிஸ்ட் எடுத்தது தான்.
ஆ. ஆ.
இதுலேயும் சிலரெல்லாம் வகுத்தெரிச்சல் காரணத்தினால பண்ணனதா எப்படியும் கை விட்டுருக்குறாங்க. இது இங்கே எங்கே முன்னாடி பேர் சேர்த்துருக்குறோன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பார்த்தா பின்னாடி இல்லை, அங்கே பிடுங்கி விட்டுருக்குறாங்க.
ஆ. ஆ. ம், ம், ம்.
அந்த என்ட்ரி சார்கிட்ட அந்த லாயருங்க கோர்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எங்கள் பேரெல்லாம் பிடுங்கி விட்டுருக்குறாங்க.
ஓ, அதுல இருந்து எடுத்து விட்டாங்க.
எடுத்து விட்டுட்டு இவங்களுக்கு என்னங்கிற மாதிரி இதுலேயுமே வந்து எல்லாம் நான் பெருசு நீ பெருசுங்கிற லெவலில் பண்ணினது அது.
ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி வகையில் தான் இப்போ இவங்களுதெல்லாம் மெயினாக கை விட்டது.
ம், ம்.
Veerappan கலாட்டிலேயே முதல் ச பலி இவங்க ரெண்டு பேரும் தான்.
இவங்க ரெண்டு பேர் தான் நீதி பலி.
அப்புறம் தான் மீதி பலி, மீதி பலி.
இப்ப என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுல என்ன குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய சொத்து வந்து ஒரு ஏக்கரை இருபது சென்ட் அங்க இருக்குது.
ம் ம்
இப்ப அது இல்லாம கோர்ட்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது.
ம்
இது எல்லாத்தையுமே நீங்க வந்து நாங்க இப்படி பாதிச்சுங்க அப்படிங்கறத நம்ம வெளியே காமிச்சா மட்டும்தான் நமக்கு அந்த அமௌண்ட் நமக்கு வரும்.
ஆமாம்.
அதை நீங்க அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணலாமே.
ம் அவர் என்ட்ரி சாரு வந்து மதுரை, அவங்க மதுரையில் தான் இருக்குது அவங்க அமைப்பு.
ஆ.
அங்கே அவர் மூமெண்ட்டில் போனால் போகலாம். நம்ம ஒரு ஆள் ஒரு ஆள் என்னத்துக்கு ஆகுது?
ஒரு ஆள் இல்ல, நான் என்ன சொல்ல, எல்லாருக்கும் நீங்க இந்த தகவலை சொன்னா இப்ப எல்லாரும் இணைஞ்சு இதை நாங்க பண்ண பண்ணலாமா?
ஆனால் எல்லோரும் சேர்ந்து போவோம். ம் ம் இப்போ நம்ம மாதிரி யார் யார் கை விட்டு போய் இருக்குதா, இது மாதிரி இருக்கிறவங்களாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பட்டி கொடுத்து எங்களையும் இந்த லிஸ்ட்டில் சேர்த்து இந்த பாதிக்கப்பட்ட லிஸ்ட்டில் இது மாதிரி எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் போராடலாம்.
ஆ. ஆ. ம். ம்.
போராடுறதுக்கு அப்படி வந்தால் நாங்களும் போவோம்.
எல்லாரும் சேர்ந்து போறதுக்காக தயார்.
சேர்ந்து போகிறதுக்கு நான் தயார். ஆனால் வரணும். அது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க இப்போ இந்த ஊரில் இங்கே நாங்கள் ரெண்டு பேர் கை விட்டுருக்கோம்.
ம். காரணம் இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ட்ரி சார் தான் சதாசிவம் கமிஷனுக்கே வந்து இதெல்லாம் கொண்டுக்கிட்டு போனது.
ம்.
சதாசிவம் ஆணையத்துக்கு கொண்டு போய் ஒப்படைச்சது பிடிச்சது இது எல்லாமே இந்த லிஸ்ட்டு பட்டியெல்லாம் என்ட்ரி சார் தான்.
ம்.
இப்பயும் கைவிடு கை விட்டு இப்போ எங்களாட்டம் கை விட்டதையும் என்ட்ரி சார் வந்து திரும்ப மறுபரிசீலனை பண்ணி எங்கள் மாதிரி கை விட்டுப்பட்டவங்களையும் சேர்த்தி ஆனால் உதவி பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி நடக்க முடியல, வயசாகி போன காலத்தில் இன்றைக்கி அடித்த அடியில் இன்றைக்கி ரொம்ப சித்திரவதை. நாங்கள் எங்கள் அப்பா இறந்ததுக்கு பிறகு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோங்க. எங்களுக்கும் அந்த உதவி கிடைக்கணும். அதை இந்த என்ட்ரி சார் வந்து எங்களுக்கு மறுபரிசீலனை பண்ணி செய்யணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ம். இப்ப அந்த சதாசிவம் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சதாசிவம் கமிஷன்ல இருந்து முறைப்படி விசாரிச்சு இதுல வீரப்பனாருடைய டீம்ல யாரெல்லாம் உண்மையாலுமே அந்த காலகட்டத்தில் அதிரடி படையால பாதிச்சாங்க அப்படிங்கறது வந்து எங்களுக்கும் பண உதவி பண்ணா கொஞ்சம் சௌரியமா இருக்கும், நாங்களும் வாழ்வுமே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஐயா சொல்றாரு. இதை சார்ந்த நிறைய தகவல் நம்ம வந்து இவர்கிட்ட நிறைய தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஐயா, இது வரைக்கும் சிறப்பான தகவலை சொன்னீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி.